Hi friends, RD Kubera Sai சேனலுக்கு உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் பாபாவோடைய அருளாலும் யூனிவர்ஸோட அருளாலும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் செல்வ செழிப்போட வாழ்வீங்கன்றதை நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும், உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லணும்னா நீங்கள் இந்த மெயில் ஐடியில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஷாமா காசிக்கு போகிறதுக்கு முன்னாடியே பாபா அங்கே சென்று அடைந்தார். காசிக்கு எப்படிலாம் போனார்? ஒரு பக்தன் போகிறதுக்கு முன்னாடியே பாபா அங்கே போயிடுறாரு. ஸோ அதெல்லாம் நம்ம உண்மையாக வேண்டும் போது நம்மளோட தடங்களாக இருந்தாலும் கடவுள் எப்படி, ஏன்னா நம்மளுக்கு கர்மான்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் தாண்டி போகணுன்னா கடவுளோட இது வேணும். ஸோ அப்போ அந்த ஷாமாவுக்கு முன்னாடியே பாபா அங்கே சென்றிருக்காரு. அதுக்கான என்னென்னா அவர் துணையாக இருக்கிறாரு. அதை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அத்தியாயத்தில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஷாமாவுக்கு முன்னாடி பாபா எப்படி காசிக்கு சென்றார், பாபா சொன்ன வார்த்தை எப்படி உண்மையாச்சுன்றது இரண்டு சீடர்களை பற்றி பேச போகிறோம். காகா சகேப் தீஷித்தும் இன்னொரு பார்த்தீங்கன்னாக்கா நானா சகேப் சந்தோக்கர். இவங்க ரெண்டு பேரை பற்றி பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து காகா சகேப் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட வீட்டில் மூத்த மகனுக்கு வந்து பூநூலல் அப்படின்றது ஒன்று நிச்சயிக்கப்படுறாங்க. அதே ஏறக்குறைய அதே நாளில் பார்த்தீங்கன்னாக்கா நானா சகேப் வீட்லேயும் மூத்த மகனுக்கு கல்யாண வைபோகம் ரெடி பண்ணுறாங்க. காகா சகேப் வீட்டில் எங்கே ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா நாக்பூரில். இதே வந்து நானா சகேப் வீட்டில் எங்கே ரெடி பண்ணுறாங்க கல்யாண வைபோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா லியாரில் அப்படின்ற இடத்துல வந்து திருமண வைபோகத்தை ரெடி பண்ணுறாங்க. இந்த ரெண்டு விஷயத்த வந்து ரெண்டு பேருமே ஒரே நாளில் பண்ணுறாங்க. ஆனால் வந்து இப்போ பாபாவை தேடி ஷீரடிக்கு வராங்க. ரெண்டு பேருமே வந்து பாபா முன்னாடி பாபா ஷாமா எல்லாருமே இருக்காங்க. அவர் முன்னாடி நீங்கள் நல்லபடியாக வரணும். ரெண்டு பேரும் அவங்கவுங்க ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணுறாங்க. அப்போ உடனே என்ன சொல்கிறார் பாபா, பிரதிநிதியாக எனக்கு பதிலாக ஷாமா வருவான், ஷாமா ஏன் வருவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஷாமா கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி உடனே பாபாவே வற்புறுத்துறாரு, நீங்கள் நேரில் வரணும், இல்லை எனக்கு பதில் ஷாமா வருவா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சொல்லிட்டு அவங்க வந்து ரெண்டு பேரும் ஓகே நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ ஷாமா உடனே வந்து பாபா கிட்ட சொல்லும்போது, நான் காசி பிரயாகத்துக்கு போகிறேன் அப்படின்னு ஒரு மாதிரி பாபாவை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் உடனே பாபா சொல்கிறாரு, உனக்கு முன்னாடி காசியில் நான் இருப்பேன் அப்படின்றத ஒரு இதுவாக சொல்கிறாரு. ஓகேவா? அதுக்கப்புறம் உடனே ஷாமா கிளம்புறாரு. ஓகேவா? ஷாமா கிளம்புறாரு வைபோகத்துக்கும் அந்த ஒரு பூநூலலுக்கு திரும்புறாரு. அதுக்கப்புறம் காசிக்கும் காயாவுக்கும் போகலான்னு இருக்காரு. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து எங்கே போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகா சகேப் வீட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு. காகா சகேப் வீட்டு நாக்பூருக்கு தான் ஃபஸ்ட்டு போகிறாரு. ஓகே, பூநூலில் முடிச்சுட்டு அந்த பூநூலில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஷாமாக்கு 200 ரூபாய் கொடுக்குறாரு, செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நானா சாஹேப் வீட்டுடைய திருமணத்துக்கு போகிறாரு. அங்கேயும் அவர் 100 ரூபாய் ஷாமா கொடுக்குறாங்க. அங்கேருந்து அவர் எங்கே போகிறாரு பார்த்தீங்கன்னா ஷாமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா காசிக்கும் காசிக்கு போறாரு. காசியில பார்த்தீங்கன்னா அவர் எங்க அங்க அந்த இடத்துல என்ன பார்க்கறா, லட்சுமி நாராயண கோயில் பார்க்குறாரு. லட்சுமி நாராயண கோயில் பார்த்துட்டு அங்கே ராமருடைய அயோத்தியையும் பார்க்குறாரு. ஓகேவா? அயோத்தியில வந்து ராமர் கோயில் பார்க்குறாரு. பார்த்ததுக்கப்புறம் அங்கேயே தங்கிடுறாரு. ஒரு 2 மாதம் தங்கிடுறாரு காசிலே. அதுக்கப்புறமேட்டு இது அயோத்தியில வந்து அயோத்திக்கு போகலாம், அங்கேருந்து காயாவுக்கு போகலான்னு முடிவெடுக்கிறார் ஷியாமா. காசிலேருந்து காயாவுக்கு போகலான்னு முடிவெடுக்கும் போது அவர் ட்ரெயினில் போகும்போது அப்போ சொல்கிறாங்க, இங்கே பிளேக் நோய் வந்துருச்சு, இங்கே யாருமே இருக்க முடியாது, காயாவுக்கு சொல்கிறாங்க. ஆனால் அது மீறி ஷியாமா போயிடுறாரு. அங்கே தெரிஞ்ச ஒருத்தர் இங்கே இருக்கிறாங்க, இங்கே இருக்க முடியுமான்னு கேட்குனா சரி தங்கிக்கோங்க அங்கே இருங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்போ அவர் காயாவில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் ஒரு வீட்டில் தங்குறாரு. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ, அழகான ஃபோட்டோ, ஷியாமா வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு அழகான பாபா ஃபோட்டோ அங்கே இருக்குது. அதை பார்த்துட்டு அவர் அழுகுறாரு. ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி உடம்பு சிலுக்குது. பாபா சொன்னார்ல, நான் உனக்கு முன்னாடி வருவேன் காசியில் அப்படின்னு சொன்னோடனே அதே மாதிரி வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷப்பட்டு ஒரு மாதிரி எமோஷனாகி அழுகுறானா. எல்லாரும் பார்க்குறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பிளாக் வியாதியை நினச்சிதான் இவர் வருத்தப்படுறாரு அப்படின்னு நினச்சி எல்லாரும் நினைக்கிறாங்கன்னா, அவர் மனசுல வந்து பாபாவே என் கூட வந்துட்டாரேன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, ஷியாமா வந்து அந்த உறுப்பினரை கேட்குறாரு, எப்படி உங்களுக்கு இந்த பாபா ஃபோட்டோ கிடைச்சிது அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி நான் ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஷீரடிக்கு வந்திருக்கேன், பாபாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த பயணத்தில் நான் இருக்கும்போது நான் பாபா ஒரு ஃபோட்டோவை வாங்கிட்டு வந்தேன் அப்படி சொல்கிறார். உடனே அதுக்கப்புறம் உடனே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அப்போ இவரை பற்றிலாம் கேட்கும்போது எல்லாரும் அப்போ இவருக்கு ரொம்ப மரியாதை, பாபாவுக்கு எப்படி ஒரு மரியாதை கொடுப்பாங்க அதே மாதிரி ஷாமாவுக்கு ஒரு மரியாதை கொடுத்தாங்க. அந்த மாதிரி பாபாவை பார்த்துக்கிற மாதிரி ஒரு பல்லாக்கில் கூப்பிட்டு போகிறது இந்த மாதிரிலாம் பார்த்தாங்க. அதாவது பாபா வந்து எப்படி மதிக்கப்பட்டாங்களோ அதே ஈக்குவலுக்கு இவரையும் மதிக்கப்பட்டாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக அதுக்கப்புறம் விடை பெற்றார். அதுக்கப்புறம் பாபா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனுஷனை மட்டும் இல்லை மிருகங்களை கூட அவர் வந்து நேசிப்பாருன்றது அடுத்த பாட்டில் சொல்கிறோம். அடுத்த பாட்டில் எப்படி பாபா வந்து மிருகங்கள்லாம் நேசிக்கிறாரு அப்படின்றது நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.